அனைவருக்கும் எங்களின் Sri Vigneshwara Law Academy இலவச சட்ட பயிற்சி வகுப்பு திருவள்ளூர் சார்பாக தேசிய வழக்கறிஞர்கள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம வழக்கறிஞர் பற்றி என்னவென்றால், the advocates act nineteen sixty ஒனில் total section sixty, total chapter seven. இதில் அட்வொகேட் என்று எங்கே வரையறை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், டிஃபைனிங் செக்ஷனில் செக்ஷன் டூவில் சப்செக்ஷன் ஒன்னில் கிளாஸ் ஏவில் சொல்லப்படுகிறது. அட்வொகேட் என்றால் யார்? இப்போ அட்வொகேட் என்றால் யார் என்றால், இந்த சட்டத்தின்படி இருக்கின்ற அந்த பிரிவுகளின்படி ஒருவர் இவர் இருக்கிறார் என்றால், இவர் தன்னுடைய பெயரை அதில் பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால், அவ்வாறு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த நபர்கள் அப்படின்னா இவர் அட்வொகேட் என்று அழைக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போ இது தொடர்புடைய ஆக்ட் பார்த்தீங்கன்னா, இதை பார்த்துங்க, இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆக்டுகள் தொடர்புடைய ஆக்டுகள் இருக்கின்றது.